ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Ghaati படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தை இயக்கி இருக்கிறது Krish Jagarlamudi. இந்த படத்தில் Anushka Shetty, Vikram Prabhu, Chaitanya Rao, Jagapathi Babu ன்னு பலர் நடிச்சிருக்காங்க. ஸோ வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். இந்த படத்தோட கதை ஆந்திரா ஒரிசா பார்டரில் நடக்குது. அங்கே இருக்கிற ஈஸ்டர்ன் காட்ஸில் கஞ்சாவை வளர்த்து அதை அறுவடை பண்ணுற மெயின் இடமா இருக்கு. இந்த காட்ஸ்லேயே 4 விதமான கஞ்சாவை அறுவடை பண்ணுறாங்க. ஆனால் இந்த மொத்த இடத்தையும் ஆட்டி படைக்கிறது 2 பேர் தான். அவங்க தான் கஷ்டல நாயுடுவா நடிச்சிருக்க ரவீந்திர விஜய், அதுக்கப்புறம் குண்டலு நாயுடுவா நடிச்சிருக்க சைத்தன்யா ராவ். இவங்க 2 பேருமே அண்ணன் தம்பியா இருக்காங்க. காட்டி மலைவாசிகள் தான் இந்த கஞ்சாவை இல்லீகலாக டிரான்ஸ்போர்ட் பண்ணி மெயின் பாஸாக இருக்கிற மகாவீரா நடிச்சிருக்க ஜிஷு சென்குப்தாக்கு அனுப்புகிறாங்க. இந்த வியாபாரத்தினால அண்ணன் தம்பி 2 பேருமே நல்லா தான் சம்பாதிப்பாங்க. இருந்தாலும் காட்டி மலைவாசிகளுக்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. அதோட இவங்க எடுக்கிற ரிஸ்க்குக்கு உரிய சம்பளமும் கொடுக்க மாட்டாங்க. இதனாலேயே தேசி ராஜாவா நடிச்சிருக்க விக்ரம் பிரபுவும் ஷீலாவதியா நடிச்சிருக்க அனுஷ்காவும் ஒரு முடிவுக்கு வராங்க. இவங்க கிட்ட வேலைக்காரங்களா இருக்கிறத விட நம்மளே இந்த பிஸ்னஸை ஆரம்பிக்கலான்னு முடிவு பண்ணி அதுக்கான வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது எப்படியோ இந்த நாயுடு பிரதர்ஸ் கண்டுபிடிச்சிடுறாங்க. இதனால தேசி ராஜாவையும் ஷீலாவதியையும் கொலை பண்ண திட்டம் போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இது ஒரு ஸ்மக்லிங் படமா இருந்தாலும் ஒரு பக்காவான ரிவெஞ்ச் படத்தை தான் கொடுத்துருக்காரு டைரக்டர். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்மக்லிங் பிஸ்னஸ் காட்ஸ்ல எப்படி நடக்குது, ஷீலாவதியை ரொம்ப சாதாரணமான கேரக்டர்னு இந்த மாதிரி டீட்டெயிலிங் கொடுத்து காமிச்சிருக்காங்க. காட்டி மலைவாசிகள் அப்புறம் அவங்களோட வாழ்க்கைன்னு ரொம்ப டீட்டெயிலிங்காகவும் கொண்டு போயிருக்காரு. தேசி ராஜாவும் ஷீலாவதியும் சொந்தமா இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது தான் பெரிய பிரச்சனையே ஃபேஸ் பண்றாங்க. ஷீலாவதி தனக்கு நடந்த கொடுமைக்காக அந்த கேங்கை பழி வாங்குறதுக்காக களமிறங்குறாங்க. ஒரு சாதாரண பொண்ணா இருந்த ஷீலாவதி எப்படி பயங்கரமா மாறுறாங்கன்றது தான் செகண்ட் ஹாஃபாவே இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல இவங்க போடுற சண்டை எல்லாமே அல்டிமேட்டா இருந்ததுன்னே சொல்லலாம். நாயுடு கேங்கு கிட்ட சண்டை போடுற சீனா இருக்கட்டும், அப்புறம் போலீஸ் மலைவாசி மக்களை பஸ்ல வச்சு போட்டு தள்ளுறதுன்னு இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமே பார்க்கறதுக்கு ரொம்பவே இன்டென்ஸா இருந்தது. அனுஷ்காவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துல அதிரடியா இருந்ததுன்னே சொல்லலாம். இவங்களோட இந்த ரா லுக் சூப்பர்பா அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம இவங்க ஆக்ஷன் சீன்ஸ்ல காமிக்கிற ஆவேசம் எல்லாமே அவ்வளோ டெரிஃபிக்கா இருந்தது. விக்ரம் பிரபு தெலுங்கு சினிமால நடிக்கிற முதல் படம் இதுதான். இவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ் கம்மியா இருந்தாலும் இவரை வர சீன்ஸ் எல்லாமே நேச்சுரலாகவும் கன்வின்சிங்காகவும் இருந்தது.
Chaitanya ராவோட வில்லனிசம் மிரட்டலாக இருந்ததுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஜெகபதி பாபு, விடிவி கணேஷ், ஜிசு சென்குப்தாவோட ரோல்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. வித்யாசாகரோட மியூசிக் இந்த படத்துக்கு நல்லாவே செட் ஆயிருந்தது. காட்ஸோட மொத்த அழகையும் ரொம்ப அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு சினிமாட்டோகிராஃபர் மனோஜ் ரெட்டி. ஒரு சூப்பரான ரிவெஞ்ச் ஸ்டோரி தான் இந்த காட்டி. ஸோ மறக்காமல் இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தியேட்டரில் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.